ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் திருப்பதி போனதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் திருப்பதி போகிறதுக்கு த்ரீ மந்த் பிஃபோரே நாங்கள் TTD வெப்சைட்டில் three hundred rupees ticket book பண்ணிட்டோம். ரூம் புக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வெப்சைட் எரர் வந்ததால் ரூம் புக் பண்ண முடியல. ஸ்ட்ரெயிட்டாக தான் போய் ரூம் எடுத்திருந்தோம். எங்களோட தரிசன டைம் நைட்டு எட்டு மணிக்கு. ஆனால் நாங்கள் மார்னிங் செவன் ஓ கிளாக் போலவே கிளம்பிட்டோம். அங்கே போய் ரூம் எடுத்துகிட்டு மேலே இருக்க ஒரு சில பிளேஸ்லாம் சுற்றி பார்க்கலான்ற பிளானில் தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம். வீட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் கிளம்பி நாங்கள் போகிற வழியில் ஒரு ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக போயிட்டுருந்தோம். ஹாலப்பரி செக் போஸ்ட் வந்து நாங்கள் ஒரு டென் ஓ கிளாக்லாம் ரீச் ஆகிட்டோம். பேக் செக்கிங்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வேறு போயிட்டுருந்தது. நாங்கள் ரொம்பவே ஸ்லோவாக தான் போயிட்டுருந்தோம். நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் மேலே ரீச் ஆனதுமே சிஆர்ஓ ஆஃபீஸ் கிட்ட தான் போயிருந்தோம் ரூம் புக்கிங்காக. சிஆர்ஓ ஆஃபீஸ் கரெக்டாக எங்கே இருக்குன்னா, இங்கே பெருமாள் சாமி இருக்கும். இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாருமே கண்டிப்பாக எடுப்பாங்க. இது பக்கத்தில் சப்தகிரி கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் பக்கத்தில் தான் சிஆர்ஓ ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் போன டைம் ரஷ்ஷாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப காலியாக தான் இருந்தது. நான் போனதுமே ஆதார் கார்டு கொடுத்துட்டு நான் டோக்கன் வாங்கிட்டேன். டோக்கனில் ஒரு பார்கோட் இருக்கும். அந்த பார்கோடு வச்சும் நம்ம ரூம் அலோகேட் ஆகிடுச்சுன்னா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். எங்களோட ஸ்லிப்பில் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் தான் உங்களுக்கு ரூம் அலோகேட் ஆகும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, எங்களுக்கு ரொம்ப நிறைய டைம் இருந்தது. மெசேஜ் வந்த பிறகும் நம்ம டூ ஹவர்ஸ் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது செக்இன்க்கு. இப்போ ஃபோர் ஓ கிளாக் வருதுன்னா சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே நம்ம வந்து செக்இன் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ரூம் கேன்சல் ஆகிடும். டிக்கெட்டை நாங்கள் ஜெராக்ஸ் எடுக்காமல் போயிட்டோம். அங்கே போயிட்டு தான் நான் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் லஞ்ச் முடிச்சு நாங்கள் ஃபஸ்ட்டு போன பிளேஸ் தான் பாப விநாசம். இந்த ரூட்டில் போகிறதே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் திருப்பதி வந்தீங்கன்னா இந்த பிளேஸ்லாம் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். TTD பஸ் இருக்குது, ஓன் வெஹிக்கல்லையும் போகலாம். பாப விநாசம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு போன பிளேஸ் தான் ஆகாச கங்கை தீர்த்தம்.
தேர்டு போன பிளேஸ் தான் ஜப்பாலி ஆஞ்சநேயர் டெம்பிள். இந்த டெம்பிள் வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. டீப் ஃபாரஸ்ட்டு தான் இது. இந்த டெம்பிள்குள்ளே போயிட்டு வரத்துக்கு எங்களுக்கு ஒன் ஹவர் பக்கம் ஆச்சு. இது ஸ்டெப்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் வரைக்கும் இருக்குது. ரொம்ப வயசானவங்களால் நடக்க முடியலன்னா இதுக்கு வந்து இன்னொரு வழியுமே இருக்குது. அது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு டைமிங் இருக்குது. இந்த கோவில் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தான் நம்ம உள்ளே போயிட்டு வர முடியும். Morning six to evening six வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். நாங்கள் ஃபோர்த்து போன கோவில் தான் ஸ்ரீ வேணுகோபாலா சுவாமி டெம்பிள். நாங்கள் ஆல்மோஸ்ட் இந்த நாலு கோவில் முடிச்சுட்டு வர டைம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நாங்களுக்கு அது வரைக்குமே ரூமுக்கு வந்து எந்த ஒரு மெசேஜுமே வரல. சரி, அகெயின் வந்து சிஆர்ஓ ஆஃபீஸ் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் சிஆர்ஓ ஆஃபீஸ் கிட்டே போனோம். சிஆர்ஓ ஆஃபீஸ் கிட்டே எல்இடி ஸ்க்ரீன் ஒன்று வச்சு அதில் நம்பர்ஸ் வந்து போயிட்டு இருந்தது. நமக்கு டோக்கனில் அலாட் ஆகிருக்க நம்பர்ஸும் அந்த போர்டில் வந்துச்சுன்னா நமக்கு ரூம் அலாட் ஆகிடுச்சுன்ட்டு அர்த்தம். நமக்கு வந்து அலாட்டே ஆகலை. ஒரு நாங்கள் கேட்டதுக்கு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துரும்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணோம். ஒரு டென் மினிட்ஸில் எங்களுக்கு மெசேஜ் வந்துடுச்சு. மெசேஜ் வந்து ஒரு பிளேஸ்க்கு போக சொல்லுவாங்க. நமக்கு எங்கே அலாட் ஆகிருக்கோ அந்த இடத்துக்கு போக சொன்னாங்க. நாங்கள் அங்கே போயிட்டு கீ வாங்கிட்டு ரூம் எடுத்துட்டோம். சிங்கிளாக போனால் ரூம்ஸ் தரமாட்டாங்க. நம்ம ஃபேமிலியாக யார் யாரெல்லாம் வந்திருக்கோமோ எல்லாருமே லக்கேஜ் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ரூம் கொடுத்தாங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு செவன் ஓ கிளாக்லாம் நாங்கள் ஏடிசி சர்க்கிள் கிட்டே போயிட்டோம். தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட லைனில் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் மூவ் ஆச்சு. சாமி பார்த்துட்டு வெளியே வரவே எங்களுக்கு லெவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. வெளியே வந்ததும் நாங்கள் போய் ஃபோன் கலெக்ட் பண்ணுறதுக்காக பிஏசி ஃபோர் தான் போயிருந்தோம். ஃபோன் வாங்கி நைட் வியூவில் பார்க்குறதுக்கு கோபுரம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே லட்டு கவுண்டருக்கு தான் போயிட்டுருந்தோம். லட்டு கவுண்டரில் கிரவுண்ட் ஃப்ளோர் ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. நாங்கள் அதால் ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு லட்டுலாம் வாங்கிட்டு அப்படியே பொறுமையாக நடந்து டின்னர் சாப்பிட்றதுக்காக போயிட்டோம். டின்னர் சாப்பிட்டு அப்புறம் ரூம் போயிட்டோம். வராகசாமி டெம்பிள் போயிருந்தோம் மார்னிங். வராகசாமி டெம்பிள் வந்து குளத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. எங்களுக்கு டெம்பிளுக்கு போயிட்டு வரவே ஒன் ஹவர் பக்கம் ஆயிடுச்சு. அங்கேருந்து நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு பெருமாள் பாதம் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். போயிட்டு அடுத்து நாங்கள் போன பிளேஸ் தான் சிலாத்தோரணம். சிலாத்தோரணம் முடிச்சுட்டு வரவே எங்களுக்கு ஆஃப்டர்நூன் கிட்ட ஆயிடுச்சு. லஞ்சும் நாங்கள் மேலேயே முடிச்சுட்டு அப்படியே பொறுமையாக கீழே இறங்கி சென்னைக்கு வந்துட்டோம்.